இதுக்கு முந்தின கிளாஸில் செட்டில் பார்ல இருந்து எப்படி வந்து பாபின் கேஸை ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் பாபின் கேஸில் இருந்து செட்டில் பார்ல இருந்து த்ரெட்டை வந்து எப்படி நீடில் பா நீடில் பார் நீடிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். நான் ஒரு புதுசாக ஒரு நேம் சொல்கிறேனே, அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு இப்போ தான் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி வந்துட்டு தச்சு பழகணும்னு ஆசைப்படுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை அவங்களே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ எப்படி வந்துட்டு த்ரெட்டை வந்து நேம் சொல்கிறீங்களே அது என்ன நேம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் எல்லாமே தேர்ட்டி டேஸ் கிளாஸில் இருக்குது. சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சேனல் பேஜ்குள்ளே போனீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் தேர்ட்டி டேஸ் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தேர்ட்டி டேஸ் கிளாஸில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோமோ அந்த அது எல்லாமே இருக்கும். சிலபஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி மிஷினோட பார்ட்ஸு நேம் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து பு எனக்கு தைக்கவே தெரியாது, எங்களுக்கு இது வர இது வரைக்கும் எங்களுக்கு மிஷினை பற்றியுமே எதுவுமே தெரியாதுங்கிறவங்க இதை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக ஒன் மந்தில் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு த்ரெட்டை வந்து எப்படி செட்டில் பார்லேருந்து வெளியே எடுக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும், பேலன்ஸ் வீலை ஆஃப் சர்க்கிள்லேருந்து சுற்றி நீங்கள் என்ன பண்ணணும்னா உள்ளே இருக்கிற த்ரெட்டை வந்து வெளியில் கொண்டு வரணும். இல்லை நீங்கள் ரிவர்ஸில் போயிட்டீங்கனாலோ இல்லைன்னா வந்துட்டு கீழே இன்னும் கொஞ்சம் ரொம்ப வந்துட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டீங்க, ஃபுல் சர்க்கிளில் ரெண்டு சுற்று சுற்றிட்டீங்க அப்படின்னாலும் நூல் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நீடில் இருக்கிற த்ரெட்டு செட்டில் பாரில் இருக்கிற பாபின் கேஸில் போய் நல்லா சுற்றிக்கும். அதை சி அந்த சுற்றிக்கிட்ட நூலை நீங்கள் எடுக்கிறதுக்கு தான் நேரம் வந்து பிகினர்ஸ்க்கு சரியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நூலை வந்து சிக்காமல் இருக்கிறதுக்கு பேலன்ஸ் வீலை ஆஃப் சர்க்கிள் மட்டும் என்ன பண்ணுங்கள், சுற்றி உள்ளே இருக்கிற நூலை வெளியில் கொண்டு வாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். செட்டில் பாரில் எப்படி வந்து பாபின் கேஸு ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த பாபின் கேஸ் மாட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த நூலும் நீடில் வர நூலும் ஜாயிண்ட் ஆகி தான் நமக்கு வந்து துணியில் ஸ்டிச்சஸாக விழுகும். அப்போ நமக்கு இந்த உள்ளே இருக்கிற நூல் நமக்கு வெளியில் வரணும். அது எப்படி வெளியில் வரணும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நூல் கோர்க்கிறது செட்டில் பாரில் எப்படி வந்துட்டு பாபின் கேஸை ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு வாங்க. அதில் எதுனாச்சும் டவுட்னா அந்தந்த வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டெக்னிக்கில் எல்லாமே வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து ப்ரெஷர் ப்ரெஷர் ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து டவுனில் வச்சுக்கோங்க. டவுனில் வச்சுட்டு நம்ம நீடிலில் வந்துட்டு த்ரெட்டு பா மாட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா கீழே கொண்டு வாங்க. இப்படி கீழே கொண்டு வந்து இது பண்ணிங்கன்னா எப்படி ரோல் ஆகி அது வருதுங்கிறத பாருங்கள். நூல் வந்து வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வர்றப்ப இந்த நூலும் இந்த ஊசியில் வர நூலும் ஈவன் அப்படி வரணும். நான் இழுக்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, பட் நான் வந்து நூலை வந்து பாருங்கள் இப்படி இழுக்கிறேன். ரெண்டு ஈவனாக வந்தால் தான் ஸ்டிச்சஸ் வந்து மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி லூப் அடிக்காமல் நல்லாயிருக்கும். இதை பற்றின டவுட்ஸ் எது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கேளுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸ் வந்து
அடுத்த கிளாஸில் நம்ம சிஸ்ஸர் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கத்திரிக்கோலை எப்படி பிடிக்கணும், எந்த கத்திரிக்கோல் வந்து பேப்பர் கட் பண்ணணும், எந்த கத்திரிக்கோல் வந்து துணியை கட் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி பிடிச்சு வந்துட்டு ப்ராக்டிஸ் எப்படி வந்து முதல்ல சிசரை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான நெக்ஸ்ட்டு கிளாஸ் நம்ம பார்க்கலாம்.